Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டன் வீடியோ போடுறதுக்கு முடியலைங்க, ஆனால் இருந்தாலும் அப்பப்போ நான் போட்டுகிட்டே இருக்கேன், பாருங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது அதுக்கு முன்னாடி இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல்ல நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சோகமான நியூஸு. எல்லாருக்கும் சந்தோஷமாக நான் சொன்ன நியூஸ் வந்து இப்போ எனக்கு அது சோகமாகிடுச்சி. சோகமான நியூஸோடு இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். பார்த்திங்கன்னா ஆப்பிள் செடி தாங்க. ரொம்ப நாள் கழித்து ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்கேன் நான் அது வளர வைக்கிறதுக்கு. ஆனால் இது வரைக்கும் வளர்ந்ததில்லை. ஆனால் இப்போது திடீர்னு நம்மளுக்கு வளர்ந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நீடிக்கலை பாருங்கள். ஓரளவு வந்த செடி எல்லாமே காஞ்சிடுச்சு. உங்களுக்கு நல்லா நான் பச்சை பச்சைன்னு நின்னது கூட எடுத்து போட்டிருக்கேன் ஷார்ட்ஸு. ஒரு நாள் ஃபுல்லாக அன்றைக்கி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனாலேயே என்னென்னு தெரியல, வேர் அப்படியே அழுகிடுச்சு. அந்த நல்லா துளுத்து வந்துருந்தது இல்லையா, வேர் அந்த விட்டுருந்தது எல்லாமே வந்து உள்ளேருந்து அழுகிட்டு போல் இருக்குது, கீழே சாஞ்சிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு மறுநாளே வந்து அது போல் தான் லைட்டாக சாஞ்சிருந்தது. சரி ஒன்று ரெண்டு தான் அப்படி இருந்தது அவன்னு பார்த்தேன். பார்த்திங்கன்னா இப்போது சுத்தமாக எல்லாமே போயிட்டு செடியே இல்லை. சரி இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாம், என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து நான் பூக்கள் வந்து இந்த பூக்கள் தான் பறித்து வச்சு சாமி கும்பிட போகிறோம். நான் போயிட்டு கடையில் போய் பூ விலை கேட்டால் பூ விலையெல்லாம் அப்படியே குதிரை ரேட்டு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்படிலாம் வாங்கி வச்சு கும்பிட வேணாம்டா சாமி, போதும், நம்ம வீட்டில் இருக்கிற செடியில் இருக்கிற பூக்களையே பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து நம்ம பூக்கள் பார்த்திங்கன்னா நிறையாவே இருந்தது. சரி அதையெல்லாம் பறித்து வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம், சாமி ஒன்றும் கோச்சிக்காது. நம்ம வீட்டிலே இருக்கிற செடிங்களில் இருக்கிற பூவை பறித்து வச்சோம்னா இன்னும் சந்தோஷம் தான் படும் நம்ம சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வாங்காமல் வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூக்கள் பறிக்க வந்தாச்சு. பூக்கள் பறித்து வச்சு இன்றைக்கி இந்த பூக்கள் தான் நம்ம சாமி ரூமில் நம்ம விநாயகருக்கு அலங்கரிக்க போகுது. பார்த்திங்கன்னா கல்கத்தா ரோஸு, அடுத்தது ரெட் ரோஸு, அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சு ரோஸ். இப்போது வந்து ஃபேரி ரோஸ் பறிச்சிக்கலாம். ஃபேரி ரோஸும் வந்து இப்போ ரொம்ப கொத்தாக பூத்திருந்தது. அது அதெல்லாம் போய் இப்போது பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாக பூத்துருக்குது. சரி அதுவும் இன்றைக்கி நம்மளுக்கு கொஞ்சம் கிடச்சிருக்குது. நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றதுக்காகவே இதெல்லாம் வந்து பூத்துருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா செடியும் வந்து மொத்தமாக இன்றைக்கி வந்து பூத்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குது பூக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க கால் கிலோ பூ, சாமந்தி பூ விலை கேட்டால்.
ஐயோ சாமி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே வந்துட்டோம் நாங்கள் கடையை விட்டு. என்ன பண்ணுறது, ரோஸு பறிச்சிக்கலாம். நம்ம பூக்கள் வளர்க்குறதுனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது பார்த்திங்களா நம்மளுக்கு. அப்புறம் செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், சூப்பராக எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. நிறைய மொட்டுக்களும் இருக்குதுங்க. பாப்பா பறித்து எப்படி சுற்றி சுற்றி காமிக்கிறாங்க பார்த்திங்களா, அவ்வளோ பூக்கள் தான், மொட்டுக்கள் தான் அவ்வளோ. செடி முழுக்க மொட்டு இருக்குது, நிறைய மொட்டு இருக்குது. திடீர்னு அதெல்லாம் பூத்து ஒன்று ரெண்டு பூக்குது, ஒன்று ரெண்டு கொட்டியும் போயிடுது. அதெல்லாம் பூத்து முடித்து ஒன்றுமே இல்லாமலும் நிற்கும். கொஞ்ச நாள் அப்படி தான் நின்றுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குது. உரமும் ரெண்டு வாரம் கொடுக்காம விட்டாச்சு. இப்படியே தான் லேட் பண்ணி லேட் பண்ணி உரம் கொடுத்துட்ருக்குறேன். எப்போவுமே உரம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா வாரம் வாரம் கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பூக்களை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. பாருங்கள், வெற்றிகரமாக நம்ம விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சாச்சு. கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு வந்தாச்சு. அப்புறம் நம்ம ஒரு செடி பற்றி பார்க்கலாம் இன்றைக்கி. இந்த செடி என்ன செடின்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு செடிங்க. இது வந்து எப்படி நான் வளர வச்சேங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு வந்தது, ரெண்டு இது சின்னதாகவே வந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டு வச்சேன், ரெண்டு வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒன்று காணோம். பெருசு மட்டும் நல்லா ஒன்று, ஒரு செடி மட்டும் பெருசாக நல்லா வளர்ந்து வந்துடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து பிங்க்கு பன்னீர் ரோஸ் வாங்கினேன். அது வந்து எனக்கு வந்து வரவே இல்லை. இது வந்து ரோஸு, பன்னீர் ரோஸ். இது வந்து டார்க் பிங்க்கு. இது சூப்பராக மொட்டு வச்சுருக்குது இந்த தடவை. பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த உரம், லாஸ்ட்டாக கொடுத்த உரம் என்னென்னு பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டு வாரங்கிட்ட ஆகிட்டு நான் வந்து உரம் கொடுக்கல. நல்லா மொட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம செடி எல்லாமே நல்லா வளர்ச்சி தாங்க. வளர்ந்து வளர்ந்து அப்படியே பூக்கள் வச்சுட்டே இருப்பாங்க. அப்பப்போ நான் கட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். கட் பண்ணி விட்டு மறுபடியும் நான் வந்து பூக்கள் எல்லாம் வச்சாச்சு நமக்கு. சரிங்க, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக கும்பிட்டிங்களா? சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சா? சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு சேனலுக்கு, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு இந்த இட்லிப்பு செடி. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.